நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர், வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி இடும்பாவனம் கார்த்திக்.
வீட்டிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். காவிரி நிலப்பரப்பில் நின்று கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரியிலே தண்ணீர் கட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி வராது. நாம் தண்ணீர் கட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரத்தி துரத்தி அடிப்பார். நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி, தண்ணி தர மாட்டான். உச்சநீதிமன்றமே சொன்னாலும் சரி, காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி, காவிரி நடுவமன்றம் சொன்னாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி தர மாட்டான். முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு போகத்துக்கு வழி இல்லாம நிக்குது. ஒரு காலத்துல வறட்சி மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாட்டில் இன்னைக்கு 28 மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு. 28 மாவட்டங்கள் குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு. காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டேன். என் அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia போன்ற அரபு நாடுகள் தண்ணியில தண்ணீர் பெற்றுட்டேன். நம்ம ஊர்ல மழைக்காலம்னு ஒரு காலம் இருக்கு. ஆனா துபாயில மழைக்காலம்னு ஒரு காலம் இல்ல. சவுதி அரேபியாவில் ஆறே இல்ல, ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா. ஆனா என்றைக்காவது அந்த அரபு நாட்டுல தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை இந்த செய்தியை கேள்விப்பட்டது உண்டா? ஒருபோதும் இல்லை. இத்தனைக்கும் அங்க மக்களாட்சி நடக்கல, மன்னராட்சி நடக்குது. அங்க தேர்தல் கிடையாது, அரசியல் கிடையாது, கட்சி கிடையாது. மன்னன் ஆள்றான், துபாயை ஷேக் ஆள்றான். ஒரு மன்னன் ஆள்கிற போது அந்த மன்னனுக்கு கிடைச்சா போதும், குடும்பத்துக்கு கிடைச்சா போதும், உறவு கிடைச்சா போதும் நினைக்கல. கடைக்கோடி வரை நீரை தட்டுப்பாடு இல்லாத கொண்டு போய் சேர்க்கிறேன். அங்க மழை பொழிவு இல்ல, கடல் வளம் இருக்கு. கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துறேன். ஆனால் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு 950 மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு 800 மில்லிமீட்டர். தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு 950 மில்லிமீட்டர். அந்த மழைநீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது வாழ முடியும். இதே காவிரி படுகையை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள். அந்த சோழ மன்னன் காவிரியை கொண்டாடி தீர்த்தான். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரி என்று காவிரியை கொண்டாடி தீர்த்தான். பாண்டிய மன்னன் வைகையை கொண்டாடி தீர்த்தான். பொய்யா குலக்கொடி என்று வைகையை கொண்டாடினான். பாரதி வந்து சுதந்திரத்துக்காக பாடினா எல்லாருக்கும் தெரியும். ஆனா சுதந்திரம் பெற்ற நாட்டுல பாரதி வாழல. அடிமை இந்தியாவில பிறந்து அடிமை இந்தியாவில செத்து போனவன் பாரதி. அவன் பாடினா அடிமை இந்தியாவில காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போனதி என மேவியாறு பல ஓட திருமணி செழித்த தமிழ்நாடுன்னா. வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல அடிமை இந்தியாவில வளம் கொளித்தது, ஆறுகள் செழித்தது. ஆனா சுதந்திர இந்தியாவில ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. காவிரியில தண்ணி வரல, போராடுறோம், போராட்டம் நடக்குது. சட்ட போராட்டம், அற போராட்டம், எல்லா போராட்டமும். காவிரியில தண்ணி கட்டு போராடுகிற வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறு பவானி, காவிரி ஆற்றின் துணையாறு நொய்யல். இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் எந்த நிலைமையில் இருக்கிறது? ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தால் வாயிலே நுரை தள்ளி அவன் சாவது போல நொய்யலாற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களை 2000 ஆண்டுகளை திரும்பி பாருங்க. எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள், அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்தார்கள், படையெடுப்பை நிகழ்த்தினார்கள், போர் புரிந்தார்கள், சண்டையிட்டார்கள். வாதாபி எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது, வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டது. இந்த 2000 ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும், எத்தனை உயிரிழப்பு நிகழ்ந்த போதும் ஒரு மன்னன் கூட இயற்கை வளத்தை அழிக்கல, ஒரு ஆத்துல மண்ணை கொள்ளையடிக்கல, ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்தல. இப்படி 2000 ஆண்டுகளாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் 60 ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அழிவின் விளிம்பில் இருக்கிற அன்னை தமிழினம் மீண்டு எழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. பெருந்தலைவர் காமராசர் 9 ஆண்டுகளும் ஆட்சியை கொடுத்தார், பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சியை கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி கருணினர். காலம் ஒரு முறை கடைசியாக கருணிட்டிருக்கிறது. அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு Naam Tamilar கட்சி. இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தருணம் இதுதான். அதனால வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது. இதுல குறுக்க அணில் வந்தாலும் சரிதான், ஓநாய் வந்தாலும் சரிதான், நாய் அடி பேய் அடி அடிப்போம். எங்கள் முழக்கம் ஒண்ணுதான், எதிரிகளை துரோகிகளை களத்தில் வீழ்த்துவோம், உதிரிகளை போரிகளை களத்துக்கு முன்பே வீழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
Naam Tamilar கட்சியின் மாநில